அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இந்தியாவில் உள்ள நிகழ்வுகள் சிலவற்றை நேற்று பட்டியலிட்டோம். அதற்கு முன்னால் பாலஸ்தீன மீட்பு போர் 585வது நாளை எட்டியிருக்கிறது. இந்த 585வது நாளில் என்னென்ன நடந்தது என்பதை வைகறை விஷன் சேனலில் இடம்பெறச் செய்திருக்கிறோம். மிக முக்கியமான சில திருப்பங்கள், அவற்றை அதில் பார்க்க வேண்டும், சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். இதில் நேற்று நாம் சொன்ன காஷ்மீரில் நடந்த தீவிரவாத தாக்குதல், அதில் உயிரிழந்த 26 பேர். அதற்கு பிறகு இந்தியாவினுடைய சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கு, அதில் நாட்டு மக்கள் எல்லாம் நம் நாடு எடுத்த எல்லா முடிவுகளுக்கும் ஒத்துக்கொண்டு ஒரே வரியில் நின்று ஆதரவு தெரிவித்தது. அதன் பிறகு யுத்தம் முடிந்த பிறகு நியாயமாக மக்கள் கேட்கிற கேள்வி, மிக தெளிவாக நமது நாட்டு குடிமக்கள் ஒரு செய்தியை தெரிவித்து விட்டார்கள். இன் டைம்ஸ் ஆஃப் கிரைசிஸ், இது போன்ற போர் காலங்களில் உங்களோடு நிற்பது எங்கள் கடமையை, அதை நாங்கள் நிறைவேற்றியிருக்கிறோம். இப்பொழுது சில கேள்விகளை எல்லோரும் முன்வைக்கிறார்கள். ஒன்று, இந்த 4 பேர் யார் என்பது. இது ரொம்ப முக்கியமான கேள்வி. ஏனென்று சொன்னால், இதற்கு முன்னால் இந்தியாவில் நடந்த பல இது போன்ற நிகழ்வுகளில் முடிவு சிலதுக்கு எட்டப்படவில்லை, தேசிய நலன் கருதி விட்டு விட்டு இருக்கிறார்கள். அதில் புல்வாமாவும் ஒன்று. முடிவில் அப்பாவிகள் கைது செய்யப்பட்டவர்கள் விடுவிக்கப்பட்டு பாசிசத்தை சார்ந்தவர்கள் எல்லாம் கைது செய்யப்பட்ட வரலாறு நமக்கு உண்டு. ஆகவே இந்த 4 பேர் யார், எங்கே சென்றார்கள், எவ்வளவு தூரம் உள்ளே வந்தார்கள் என்ற கேள்வியை இப்பொழுது மக்கள் கேட்டு எங்களுக்கு பதில் சொல்லுங்கள். நீங்கள் எடுத்த நடவடிக்கைகளுக்கெல்லாம் நாங்கள் எல்லா ஒத்துழைப்பையும் தந்தோம். அடுத்தது, சர்வதேச அளவில் நமக்கு ஒரு கடப்பாடு இருக்கிறது என்பதை நேற்று முழுவதும் வந்த நமது ஊடகங்கள் செய்திகள் சொல்லுகின்றன. அதற்கான அவர்கள் யார் என்பதற்கான ஒரு எவிடன்ஸை நீங்கள் தர வேண்டும். 1 அல்லது 4 அல்லது 5 சாட்சியங்களை தர வேண்டும். இது ரொம்ப முக்கியம். ஏன்னா வரலாற்றில் ஒரு முக்கியமான விஷயத்தை கவனிக்கணும். அமெரிக்காவின் 2 கோபுரங்கள் தகர்க்கப்பட்டன. இதற்கு அப்பொழுது இருந்த ஜார்ஜ் புஷ் கண்ணை பொத்தி கொண்டு தாலிபான்கள் தான் காரணம் என்று சொன்னார். பின்லாடன் காரணம், அவர்களை தாலிபான்கள் பாதுகாத்து வைத்திருக்கிறார். அவர் அங்கே ஓடி வந்து விட்டார். அவரை கேள்வி கணக்கில்லாமல் ஒப்படைக்க வேண்டும், அவரையும் இன்னும் 20 பேரையும் ஒப்படைக்க வேண்டும் என்று அமெரிக்கா கேட்டது. அப்பொழுது ஆப்கானிஸ்தானை ஆட்சி செய்து கொண்டிருந்த இப்பொழுதைய ஆப்கானிஸ்தான் ஐக்கிய அமீரகத்தினுடைய தலைவர் உமர் அப்துல்லா உமர் வந்து ஒரு கேள்வியை வைத்துள்ளார். முல்லா உமர் என்று சொல்வார்கள். ஒரு கேள்வியை வைத்தார். நீங்க பின்லேடன் தான் அந்த 2 இரட்டை கோபுரங்களையும் தாக்கினார் என்பதற்கு நீங்கள் போதிய அளவு சாட்சியங்களை தாருங்கள். இந்த சாட்சியங்களை நீங்கள் தந்தால் நாங்கள் பின்லேடனை எங்களுடைய நாட்டிலேயே ட்ரையல் பண்ணுவோம். நாங்கள் கொடுக்கிற தண்டனை, இவ்வளவு அப்பாவி மக்களை கொண்ட ஒரு முஸ்லீமுக்கு நாங்கள் கொடுக்கிற தண்டனை நீங்கள் சாதாரணமாக கொடுக்கிற தண்டனை எல்லாம் விட அதிகமாக இருக்கும். இதை தெளிவுபடுத்தினார்கள். அடுத்து எவிடன்ஸை எங்கள்கிட்ட தர முடியாது அப்படின்னு நீ நினைச்சா ஏதாவது ஒரு மூணாவது நாட்டுகிட்ட நீ கொடு. நாங்கள் பின்லேடனையும் நீங்கள் சொல்லக்கூடிய 20 பேரையும் அந்த நாட்டோடு ஒப்படைத்து விடுகிறோம். அங்கே ட்ரையல் நடக்கட்டும். ஏன்னா நாங்கள் உன்னிடம் ஒப்படைத்தால் நீ இப்பொழுது இருக்க பரபரப்பில் என்ன வேண்டுமானாலும் செய்வாய். நியாயமான ஒரு தீர்ப்பு கிடைக்காது. அநியாயமாக ஒரு தீர்ப்பு தலையிலே கெட்டப்பட்டு அவர்கள் குற்றவாளி என்று அறிவிக்கப்படும். ஆகவே நாங்கள் உறுதியாக நம்புகிறோம், அவர்கள் செய்யவில்லை, அது உங்களுடைய உள்ளிருப்பு வேலை. ஆகவே நீங்கள் போதிய அளவு சாட்சியங்களை தாருங்கள் என்று கேட்டார்கள். யாரே? தாலிபான். சாட்சியத்தை தரவே முடியாது, நாங்கள் சொல்லக்கூடியவங்களை நீங்கள் ஒப்படைக்கலைன்னா யுத்தம் என்று சொன்னார்கள். சரி என்று அந்த யுத்தத்தை நாங்கள் தரவே முடியாது, நீதியின் பக்கம் நிற்பது எங்கள் பக்கத்தில் வந்து ஒப்படைக்கப்பட்ட அல்லது எங்களிடத்தில் அபயம் தேடிய ஒருவரை அப்படி தூக்கி பச்சையா தந்துறது எங்களால் முடியாது, எதுவரினும் நாங்கள் எதிர்கொள்வோம். அப்பொழுது வாய்ஸ் ஆஃப் அமெரிக்காவினுடைய ஒரு பத்திரிகையாளர் முல்லா உமரிடம் கேட்டார், அமெரிக்கா ஒரு சூப்பர் பவரில் அதை நீங்கள் எதிர்த்து நிற்கல, அதை அடித்தால் நீங்கள் எல்லாம் அழிந்து போவீர்களே என்று. ஒத்துக்கொள்கிறேன், அமெரிக்கா ஒரு சூப்பர் பவர். இப்போ சோவியத் ரஷ்யா விழுந்த பிறகு அது மட்டும்தான் ஒரு சூப்பர் பவர். ஆனால் அல்லாஹ் அதை விட பெரிய சூப்பர் பவர். நாங்கள் நியாயத்தின் பக்கம் நிற்கிறோம், நியாயத்துக்காக போராடுவோம் என்று சொல்லி போராடி வெற்றி பெற்றார்கள். 20 ஆண்டுகள் அந்த அநியாயங்களுக்கு எதிராக போராடினார்கள். இன்று வரைக்கும் அதற்கான பின்லாடன் தான் செய்தார் என்பதற்கான எவிடன்ஸு தரப்படவில்லை, இன்னைக்கும் இல்லை. நியோம் சோம்ஸ்கி என்ற ஒரு எழுத்தாளர் டெரர் ஓவர் டெமோக்ரஸி, நம்ம நாடாளுமன்ற தாக்குதல் குறித்து PUDR என்ற People's Union for Democratic Rights வெளியிட்ட அந்த அறிக்கைக்கு முன்னுரை எழுதும்போது இந்த தகவல்களை எல்லாம் இடம்பெறச் செய்திருக்கிறார். அது நாட்டிலே கிடைத்திருக்கிறது. நாங்களும் டெரர் ஓவர் டெமோக்ரஸி நாடாளுமன்ற தாக்குதல் வெளிச்சத்துக்கு வந்த உண்மைங்கிற புத்தகத்தில் அதை நாங்கள் குறிப்பிட்டிருக்கிறோம். ஆக இந்த எவிடன்ஸ் ஒரு முக்கியமான காரணம்.
ஒப்படைப்பது என்பது. அடுத்தது நம்ம நாட்டில் நடந்த மிகப்பெரிய தாக்குதல் பாராளுமன்றத்தின் மீது நடந்த தாக்குதல். அதில் அப்சல் குரு என்பவரை தூக்கிலிட்டார்கள். அதற்கு தரப்பட்ட எவிடன்ஸ் என்ன? இல்லை, எதுவுமே கிடையாது. சுப்ரீம் கோர்ட்டு தன்னுடைய தீர்ப்பில் என்ன சொல்லிச்சு? இதற்கு அவர்தான் செய்தார் என்பதற்கு எந்த ஆதாரங்களும் இல்லை, ஆனால் நாட்டு மக்களின் மனசாட்சியை திருப்திப்படுத்துவதற்காக நாங்கள் அவரை தூக்கிலிடுகிறோம் என்று சொன்னார்கள். இந்தியாவில் மட்டும்தான் அந்த பழக்கம் இறக்கி எந்த சாட்சியங்களும் எந்த எவிடன்ஸும் எந்த தெளிவுகளும் இல்லாமல் இருந்தாலும் நாட்டு மக்களின் கூட்டு மனசாட்சி. ஏன்னா இந்தியாக்காரன் எல்லாம் பணம் கல்கா தனி மனிதாக இருந்தாலும் நியாயம் வேண்டும். இது அபுல் கலாம் ஆசாதை வந்து கூட்டு மனசாட்சினா என்னன்னு நான் ஒரு சர்வேயே நடத்த போகிறோம்னு சொன்னார் அவர் பிரசிடெண்ட்டாக இருக்கும்போது. அடுத்தது 26/11 என்று அடையாளப்படுத்தக்கூடிய மும்பை தாக்குதல். இதில் கசாப் என்பவனை 6 மாதம் இவர்கள் கைகளில் இருந்தவனே கொண்டு வந்து தூக்கிலிட்டார்கள். அப்போ அதுலேயும் என்ன எவிடன்ஸ்னா கேஸ் not proved, நாட்டு மக்களின் கூட்டு மனசாட்சி. ரெண்டு மாபெரும் தகவல், இந்த மாபெரும் தாக்குதல்களில் இந்தியாவின் மீது நடந்த தாக்குதல்களில் என்னதான் கடைசியில் எவிடன்ஸ்ன்னு சொன்னால் நாட்டு மக்களின் கூட்டு மனசாட்சியை திருப்திப்படுத்து. அதை எப்படி சுப்ரீம் கோர்ட்டு ஒரு முடிவுக்கு நாட்டு மக்களின் கூட்டு மனசாட்சி வருகிறது என்று கேட்டால், கபில் சிபால் அமைச்சராக இருந்த நேரத்தில் சொன்னார், எப்பா அவங்களெல்லாம் தூக்கில் போடுங்க, எங்களுக்கு அவ்வளவு ப்ரெஷர் கொடுத்தியல. அப்போ கூட்டு மனசாட்சி என்பது இவர்கள் கொடுக்கக்கூடிய ப்ரெஷர். இப்படி எவிடன்ஸுக்கு பின்னாடி இந்தியாவில் உள்ள தாக்குதல்களுக்கு எவிடன்ஸுக்கு பின்னாடி பெரிய பெரிய கதைகள் இருக்கும்போது இப்பொழுது நாட்டு மக்கள் எதிர்க்கட்சியினர் எல்லோரும் போர்க்காலத்தில் தங்களுடைய கடமையை முறையாக நிறைவேற்றிவிட்டு இப்பொழுது கேட்கிறார்கள், யார் அந்த 4 பேர், எங்கிருந்து வந்தான், எங்க போனான், தெளிவுகள் என்ன? இந்த கேள்வி நியாயமானது, பதில் சொல்வார்கள் என எதிர்பார்ப்போம். இணைந்திருங்கள், எல்லா தகவலும் கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.